வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 01.09.2020க்கான நிலக்கடலை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வேலூரில் குறைந்தபட்சமாக 75 ரூபாய் 75 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 88 ரூபாய் 96 காசுகளுக்கும், தம்மம்பட்டியில் குறைந்தபட்சமாக 87 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 89 ரூபாய்க்கும், அவல்பூந்துறையில் குறைந்தபட்சமாக 42 ரூபாய் 19 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 50 ரூபாய் 69 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. திண்டுக்கல்லில் குறைந்தபட்சமாக 48 ரூபாய் 90 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 49 ரூபாய் 90 காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக 71 ரூபாய் 23 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 76 ரூபாய் 23 காசுகளுக்கும், செய்யாறில் குறைந்தபட்சமாக 66 ரூபாய் 22 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 79 ரூபாய் 61 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக 59 ரூபாய் 99 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 62 ரூபாய் 93 காசுகளுக்கும், சேவூரில் குறைந்தபட்சமாக 56 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 60 ரூபாய்க்கும், அவலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக 67 ரூபாய் 11 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 80 ரூபாய் 66 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக 48 ரூபாய் 97 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 54 ரூபாய் 93 காசுகளுக்கும், மணலூர்பேட்டையில் அதிகபட்சமாக 77 ரூபாய் 49 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 1.09.2020க்கான பல்வேறு ஊர்களின் எள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மயிலம்பாடி கருப்பு குறைந்தபட்சமாக 70 ரூபாய் 73 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 91 ரூபாய் 19 காசுகளுக்கும், மயிலம்பாடி வெள்ளை குறைந்தபட்சமாக 70 ரூபாய் 69 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 88 ரூபாய் 9 காசுகளுக்கும், ஜெயங்கொண்டத்தில் குறைந்தபட்சமாக 70 ரூபாய் 65 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 104 ரூபாய் 61 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. விழுப்புரத்தில் குறைந்தபட்சமாக 79 ரூபாய் 24 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 84 ரூபாய் 40 காசுகளுக்கும், திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக 34 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 75 ரூபாய்க்கும், மேலூர் கருப்பு குறைந்தபட்சமாக 75 ரூபாய் 75 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 99 ரூபாய் 75 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.